நமது_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் பொய்யும் புரட்டுமாக பேசி அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் பெரும்பாலும் இருக்கிறது. ஒரு மணி நேரம் பேசுகிறவன் பத்து நிமிஷமாக அது பொய் இருக்கும் அதில். ஆனால் மூன்று மணி நேரம் பேசினாலும் அத்தனையும் உண்மை. அரசியல் நாகரிகம், சித்தாந்த அரசியல்கள், காழ்ப்புணர்ச்சி இல்லாத அரசியல்கள், அனைவர்த்தி அனைவரையும் மகிழ்ச்சிக்குண்டாக்குகிற நாகரிகமான பேச்சுக்களை பேசக்கூடியவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடியும் ஒன்று அப்படின்னு சொல்லி அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை சொல்றார். இது மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு இருக்கு. இதை யாரா எடுத்து சொல்லுவாங்கன்னா முதல்ல நம்ம தான் சொல்றோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் மோடியும் ஒன்னா? எந்த விதத்தில் அவரும் இவரும் ஒன்னாக முடியும்? இவர் பத்தாண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறார். பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்காரா? சுங்கச்சாவடிகள் தமிழ்நாடு முழுவதுமாக பெரிய அளவுக்கு ஒரு மாவட்டத்திற்கு மூன்று சுங்கச்சாவடிகள் இருக்குது. என் சொந்த மாவட்டத்திலேருந்து பக்கத்து ஊருக்கு போகணும், சமயபுரத்துலேருந்து நான் சிறுகனூருக்கு போகணும்னா எழுபத்தஞ்சு ரூபா நான் வந்து வரி கட்டி ஆகணும். ஏற்கனவே காருக்கு நம்ம வரி கட்டியிருக்கோம், சாலை வரி நம்ம கட்டியிருக்கோம். ஆக இப்படியெல்லாம் இருக்கிற நிலைமையில மோடியும் தேவரும் ஒன்று அப்படின்னா இதை எந்த அளவுக்கு நம்ம ஏற்றுக்க முடியும்? இது அண்ணாமலை சொல்றாரு. இந்த முக்குலத்தோர் இனமும் அதை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருக்கிறார், யாரும் பொங்கி எழவில்லை. ஆக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த அறிவாளி. அரசியலிலே தான் கால்பதித்த நாட்களில் பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட நாளிலிருந்து தோராயமாக இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் அவர் வாழ்ந்திருக்கார். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் தோராயமாக நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்திருக்கிறார். முப்பத்தி மூன்று கிராமங்கள் அவருக்கு பாத்தியப்பட்டது. அவர் வாழ்ந்த காலங்களில் நான்கில் ஒரு பங்கு சிறையில் இருந்திருக்கிறார். அப்படின்னா மோடி அவர்கள் அவர் வாழ்ந்த காலத்தில் ஒரு பங்கு சிறையில் இருந்திருக்கிறாரா? ஒரு மாதம் சிறையில் இருந்திருக்காரா? ஒரு வருடம் சிறையில் இருந்திருக்காரா? அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அவர் உயிர் நீத்திருக்கிறார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முப்பத்தி மூன்று கிராமங்களை என்ன தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று இன்றைக்கு ஆதி திராவிடர் என்று அரசு சொல்லுகிறதே, அவர்களுக்காக ஒதுக்கி இருக்கிறார் தன்னுடைய சொத்துக்களை. இன்றைக்கும் devar jayanthi குரு பூஜையில் அவர்களுக்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. தேவர் தமது பொது வாழ்வில் முஸ்லிம்கள் மீது அதீதமாக அதிக பற்றுதல் கொண்டவர், அதிக பாசம் கொண்டவர். ஆனால் மோடி முஸ்லிம்கள் மீது பாசம் கொண்டவரா? குஜராத்தினுடைய இனக்கலவரத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பட்டியல் போட்டு சொல்லலாம். வயிற்றில் உள்ள குழந்தையை எடுத்து வெட்டி கொன்ற சம்பவங்களாக நடந்திருக்கிறது என்று முஸ்லிம் மக்களும் சொல்லுகிறார்கள், நடுநிலையானவர்களும் சொல்லுகிறார்கள். நம்ம மோடியை குறைச்சி மதிப்பிடலைங்க. ஆனால் இந்த அண்ணாமலை அதிக அளவுக்கு இப்படி பேசுவது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு கிருஷ்ணசாமி பேச வராததால் சேதுராமன் செட்டியார் மூலமாக தேவர் வரவழைக்கப்பட்டு மேடையில் ஏற்றுறாங்க. அவர் அதற்கு முன்னாடி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த மேடையிலும் அவர் பேசியது கிடையாது.
ஆனால் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த மேடையிலுமே பேசாத நிலையில மேடையில் ஏறி ஏன்னா விவேகானந்தரை பற்றி தோராயமாக ஒரு மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரம் கடவுள் பக்தி, ஆன்மீக அரசியல், ஆன்மீகனுடைய ஆன்மீகத்தினுடைய சிந்தனை, இதனையெல்லாம் மூன்று மணி நேரமாக மிகவும் அருமையாக பேசியிருக்கிறார். எல்லோருக்குமே ஆச்சரியம், எந்த மேடையிலுமே இவர் பேசவில்லை, இப்படி பேசுகிறார் என்று. அந்த விழாவிற்கு வந்திருந்த காமராஜர் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் இன்னும் பலரெல்லாம் காங்கிரஸ் கட்சியில் அவரை இணைத்து விட முயற்சி செய்கிறார்கள். பின்னர் காங்கிரஸுக்கு போறாரு. காங்கிரஸில் காந்தி எடுத்த முடிவு, நேரு எடுத்த முடிவெல்லாம் ஒத்து ஒத்து வராததனால் பார்வர்டு பிளாக் என்ற ஒரு கட்சியை தொடங்குகிறார். குற்ற பரம்பரையை எதிர்த்து முதல் முதலிலே குரல் கொடுத்தது இவர் தான். வாய்ப்பூட்டு சட்டம் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு தான் போட்டாங்க. ஏன்னா வாயை திறந்தாருன்னா புரட்சியா பேசுறாரு, உண்மையை பேசுறாரு, உறுதியா பேசுறாரு, இறுதியா பேசுறாரு, இறுதி வரை நிற்கிறாரு. அப்படிங்கிறதுனால வெள்ளைக்காரனுக்கே ஆட்டம் கண்டு போச்சு. அங்க ஒரு சுபாஷ் சந்திர போஸ் ஆட் பார்த்து ஆட்டம் கண்டு போயிட்டா, இங்க சுபாஷ் சந்திர போஸோட மறு உருவமாக நேதா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பார்த்து வெள்ளைக்காரன் ஆட்டம் கண்டு போயிடுறான். அப்படி இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் போட்டியிடுகிற இரண்டு இரண்டு தொகுதியில் நிற்பார். அது எம்பி தொகுதியாக இருந்தாலும் எம்எல்ஏ தொகுதியாக இருந்தாலும் இரண்டு தொகுதியில் நிற்பார். ஆனால் அந்த இரண்டு தொகுதிக்கும் பிரச்சாரத்துக்கே போக மாட்டார். பிரச்சாரத்துக்கே போகாமல் வெற்றி பெற்று விடுவார். ஆனால் அந்த இரண்டு தொகுதிகளை தவிர தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டங்களுக்கும் செல்வார். தான் போட்டியிடுகிற இரண்டு தொகுதியில வெற்றி பெற்ற பின்பல் நன்றி சொல்ல போவார். அதுவும் ஒரு இடத்துல தான் இங்கே வச்சு எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. அவர் அவர் வந்து மக்கள் பணிகளை மிகவும் சரியாக செஞ்சார். ஆக அப்படிப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எங்கே? மோடி, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மோடி அதானி அம்பானிகளை வளர்த்து விட்டு இந்த நாட்டு மக்களை எல்லோரையும் கடனாளி ஆக்கி விட்டு இருக்கிற இந்த மோடி எங்கே என்ற கேள்வி இருக்கிறது. நாம இந்த இந்த பாரத பிரதமர் மோடி தான் மீண்டும் பிரதமராக வரப்போகிறார் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருக்கு வேண்டுமென்றே கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக முக்குலத்தோர் இன மக்களை ஓட்டுக்களை வாங்குவதற்காக இப்படி மோடியையும் தேவரையும் ஒன்றாக இணைத்து பேசுவது சரியில்லை. நாம இப்பயும் சொல்றோம், இந்த நாட்டிற்கு காங்கிரஸ் என்னும் ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது, அந்த காங்கிரஸ் கட்சி அழிந்தே போக வேண்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. என்னால் தமிழீழத்தை அழித்த கட்சி, இந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் ஆங்கிலேயனுக்கு அள்ளி கொண்டு போக துணை நின்ற கட்சி. பகத்சிங் கொலை செய்யப்படுகிற பொழுது, அதாவது தூக்கிலிடப்படுகிற பொழுது அதற்கு உறுதுணையாக, ஆங்கிலேயனுக்கு உறுதுணையாக இருந்தது காங்கிரஸ் கட்சியும் காந்தியும் தான். அதாவது பகத்சிங் வந்து தூக்கிலிடப்படுகிறார், தூக்கி ஒரு இடத்துல தூக்கி போடுறாங்க, உயிர் இருக்கு, அவங்களுக்கு தொலை தொடர்பு கொண்டு சொல்றாங்க, க்ளோஸ், இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறதையும் உயிரை க்ளோஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி இதே காந்தி சொல்றார். புத்தகத்தில் வரலாறுல எழுதியிருக்கு, நான் சொல்லலை. இப்படி வரலாறுகளை எல்லாம் தெரிந்து கொண்ட அண்ணாமலை அவர்கள் இப்படி அப்பட்டமாக இப்படி பேசுகிறார் என்பதுதான் நமக்கு வேதனையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு தான் பார்வர்டு பிளாக் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தன் வாழ்நாளில் மொத்தம் இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். அதில் நான்கில் ஒரு பங்கு சிறையில் இருந்திருக்கிறார். அப்ப பாரத பிரதமர் மோடி அவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு பங்கு வாழ்ந்த ஒரு நாட்களில் ஒரு பங்கு சிறையில் இருந்திருக்காரா? இல்லை. இப்படி பசும் நாம வந்து பாரத பிரதமர் மோடியை வந்து நம்ம தவறாக பேசலைங்க.
ஆனால் மோடியையும் தேவரையும் ஒன்றாக பேசுவது என்பது எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நாட்டு மக்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் பாரத பிரதமர் மோடி வரலாம், அமித்ஷா வரலாம், மாற்றுக்கருத்தில் ஆர்எஸ்எஸ் சொல்றது தான் நடக்க போகுது. மோடியே இங்கே ஒன்றும் வரப்போறதில்லை. ஆனாலும் கூட காங்கிரஸ் கட்சி வீழ்ந்து கொண்டு இருக்கிறது, வீழ்ச்சி அடையக்கூடிய கட்சி, அது அழிய வேண்டிய கட்சி, அழிந்து போக வேண்டிய கட்சி, மாற்று கருத்தில்லை. ஆனால் மோடியையும் தேவரையும் ஒன்றாக இணைத்து அவருடைய மறு உருவம், அதாவது அவர் போல இவரும் ஓரளவு செய்கிறார்னு சொன்னா கூட பிரச்சனை இல்லை. அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய மறு உருவம் பாரத பிரதமர் மோடி அப்படின்னு சொல்றது தான் நம்மளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தயவு செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்களே, நீங்கள் திட்டமிட்டு செந்தில் பாலாஜியை மட்டும் தூக்கி சிறையில் வைத்தீர்கள். அதிமுகவை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர்கள் கூட சிறையில் வைக்க திராணியும் தெம்பும் துணிச்சலும் உங்களுக்கு இல்லை. அது ரகசிய உடன்பாடு, கொள்ளைப்புற கூட்டு என்பதெல்லாம் வேறு விஷயம். செந்தில் பாலாஜி ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார், செய்யவில்லை என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு இரண்டு அமைச்சர்களை தூக்கி உள்ள வச்சிருந்தீங்கன்னா அண்ணாமலை தில்லான அரசியல், தெம்பான அரசியல், திராணியுள்ள அரசியல்வாதின்னு சொல்லலாம். இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வேற அமைச்சர்களை நீங்க வந்து தூக்கி ஜெயிலில் வைக்க முடியுமா உங்களால? ஆனால் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சீங்க. உங்க சமுதாயம், உங்களுடைய கவுண்டர் இனம், இனத்தான இனத்தை பழி வாங்குவது தான் இங்கு மிகவும் கொடுமையானது. நீங்கள் செந்தில் பாலாஜி மீது நம்ம குற்றம் குறை சொல்லவில்லை, அவர் ஊழல் செய்கிறார் செய்யவில்லை என்பதற்கெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை தூக்கி நீங்க உள்ள வைக்கிறீங்க, அதே அதிமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சரை தூக்கி உள்ள வைக்க முடியுமா முன்னாள் அமைச்சரை? அப்படி நடுநிலை அரசியலை செய்ய தெரியாத அண்ணாமலை, நீங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் பாரத பிரதமராக மோடியையும் நீங்கள் ஒன்றாக இணைத்து தேவருடைய மறு உருவம் மோடி என்று சொல்வதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி ஒருபோதும் அப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு இணையாக எவருமே கிடையாது. பசும்பொன் இன்னும் சொல்ல போனால் சுபாஷ் சந்திர போஸின் மறு உருவம் பசும்பொன் muthuramalinga thevar. இரு அதாவது இருவரும் அதாவது சிவன் பாதி பார்வதி பாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல அப்படி பாதின்னு சொல்லலாமே ஒழிய, ஆனால் முழுவதுமாக மோடியையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் ஒன்றாக இணைத்து தேவரின் மறு உருவம் மோடி என்று அப்பட்டமாக நீங்கள் சொல்வதை நீங்கள் வாபஸ் பெற்றுக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இனி போல இனி இது போல சொல்லாதீர்கள் என்பதுதான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.